வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Flat collar kurti எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது காலர் மட்டும் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணுன்னு பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் ரொம்ப வீடியோஸ் வந்து உங்களுக்கு குர்த்தி எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது 40 சைஸு செஸ்ட்டு, அதுக்கு ஷோல்டர் நான் 7.5 இன்ச் குறிச்சிருக்கேன். ஆர்ம் ஹோல் 7 இன்ச் குறிச்சிருக்கேன். குறித்து 10 இன்ச்சு குறித்து சைடில் வந்து நான் ஒரு இன்ச் வந்து தையலுக்கு விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நெக்கோட விட்டு 3.75 இன்ச் வந்து குறிக்கிறேன். ஃப்ளாட் காலருக்கு 3.75 இன்ச் குறித்து மொத்த நெக்கோட நீளம் வந்து நம்ம 7.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். 7.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். 4.5 இன்ச் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் மார்க் பண்ணுறோம். ரவுண்ட் ஷேப் வந்து நெக்குக்கு காலருக்கு 4.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு வீக்கட் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த நல்லா வந்து இந்த மாதிரி ரவுண்டாக வந்து ஷேப் பண்ணி குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி குறித்தோமோ அதை அப்படியே வந்து நம்ம நெக்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்னாடி சைடும் வந்து அந்த 3.75 இன்ச் நம்ம நெக்கு அகலம் கொடுத்தோம் இல்லையா, அதை மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நெக்கை வந்து எப்படி குறிச்சேனோ அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கை வந்து கட் பண்ணியாச்சு. பேக் நெக்கை 1/2 இன்ச் கட் பண்ணால் போதும். 1/2 இன்ச் மட்டும் குறித்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஒரு முன் ஷோல்டர் வந்து 1/2 இன்ச் வந்து ட்ராப் கொடுக்கணும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த வியை வந்து தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த வியை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு துணி கொடுத்து கரெக்டாக வந்து அந்த வி மட்டும் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ரவுண்ட் ஷேப்பில் நம்ம காலர் அட்டாச் பண்ண போகிறனால கீழே வி மட்டும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வி மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கரெக்டாக வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த வியை கார்னர் வரைக்கும் கரெக்டாக வந்து நீங்கள் கொடுத்து நீட்டாக வந்து திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா கார்னர் வரைக்கும் வந்து வி வந்து கொடுத்து கரெக்டாக வந்து வியை திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ரவுண்ட் ஷேப்பில் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது இல்லையா, அதை கரெக்டாக அதே நம்ம நெக்கோட ரவுண்ட் ஷேப்க்கே வந்து கரெக்டாக வெட்டிட்டு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் வந்து போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. ரெண்டு துணியும் வந்து நகலக்கூடாது. அந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
முன்பக்கம் அந்த ரவுண்ட் ஷேப்பும் வந்து கரெக்டாக அதே நம்ம வெட்டணும் இல்லையா, அதே மாதிரி அதே நெக்குக்கு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸையும் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம காலர் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப நகலாமல் இருக்கும், ஈஸியாக இருக்கும் காலர் ஃபிக்ஸ் பண்ண. இப்போ பின்னாடி அந்த துணி இருக்கு இல்லையா, அதை நான் சுற்றி வந்து இந்த மாதிரி குட்டியாக வந்து ஸ்டிச் பண்ணி மடித்து எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா துணியை அப்படியே வந்து நான் ஸ்கொயரில் வந்து கட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்கொயர் எக்ஸ்ட்ரா எவ்வளோ வருதோ அதை ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும் அந்த ஸ்பாட்டு, அதனால் நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிடலாம். வியை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் வந்து நீட்டாக வந்து நம்ம செக்யூர் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற ஸ்டெப்பை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ளாட் காலர் குர்த்தி ரொம்ப ஈஸியாக வந்து தைக்க முடியும். இப்போ நம்ம காலரோட அளவு வந்து எடுக்க போகிறோம். இதை கரெக்டாக வந்து இந்த மாதிரி ரெண்டாக வந்து சரியாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ பேக் நெக்கோட அளவு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக வந்து 3.5 இன்ச்சு இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 9.5 வருது. ஸோ கரெக்டாக வந்து நம்ம 9.5 வந்து கட் பண்ணணும். நான் இது வந்து கரெக்டாக அந்த கார்னர் வரைக்கும் 9.5 வர்ற மாதிரி இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இந்த காலர் வந்து காட்டுறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து தைக்கலாம். இப்போ நான் டபுள் ஃபோல்டில் ஃபியூசிங் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி நேராக வந்து ஒரு கோடு போட்டிருக்கேன். கோட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கீழே 3.5 இன்ச் வந்து குறிச்சிக்குவோம். அது பேக் நெக்கு நம்ம குறித்தோம் இல்லையா, பார்த்தோம் இல்லையா, 3.5 இன்ச்சு அது நேராக வரணும். ஸோ அதை வந்து ஸ்ட்ரைட் லைனாக மார்க் பண்ணிவிட்டு அந்த 3.5 இன்ச்சிலேருந்து நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்ம நெக்கோட ஷேப்பு. நீங்கள் வேணும்னா நம்ம குர்த்தியை வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக வந்து 9.5ல் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அந்த ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக 9.5ல் மார்க் பண்ணியிருக்கோம். மொத்த காலர் லென்த்து 9.5, 3.5 வந்து நமக்கு பேக்கோட அளவு. அந்த 3.5 வரைக்கும் வந்து நேராக மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம கர்வாக எடுத்திருக்கோம். இந்த ஷேப்பிங்கில் நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் காலரு. நான் இப்போ நம்ம குறித்த அளவுலேருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம குறித்த அளவுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச் விட்டு கட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு அதுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச் இருக்கணும். 1/4 இன்ச்சில் ஒரு புள்ளின்னு வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து காலரோட அகலம் வந்து நம்ம 3/4 இன்ச் வைக்க போகிறோம். இப்போ நான் 1/2 இன்ச் வந்து இங்கே குறிச்சிருக்கேன். ஸோ 2 புள்ளி வந்து கீழே தள்ளி, கீழே நம்ம போட்டிருக்கோம் இல்லையா அந்த ஷேப்பு, அந்த ஷேப்புக்கு 2 புள்ளி வந்து தள்ளி நம்ம குறித்து கட் பண்ண போகிறோம். அது சீம் அலவன்ஸு ஒரு 2 புள்ளி மட்டும் அதை கரெக்டாக இந்த மாதிரி குறிச்சிட்டேன். ஸோ மொத்த காலரோட அகலம் வந்து 3/4 இன்ச்சு.
இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம என்ன ஷேப்பில் வந்து குறிச்சோமோ அதே ஷேப்பில் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த கார்னரில் ஒரு அரை இன்ச்சு ஜாஸ்தி விட்டு கூட வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அதை கீழே வந்து எவ்வளோ இருக்கோ எக்ஸ்ட்ரா அதை கொடுத்து நம்ம மடித்து தைக்கிற மாதிரி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ண காலரை இந்த மாதிரி குர்த்தியோட நெக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவாக இருக்கணும். எனக்கு கரெக்டாக இருக்குது மெஷர்மெண்ட்டு. ஸோ இப்போ நான் இதை ஒரு துணியில் வந்து அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஃபியூசிங் பேப்பரை ஒரு துணியில் அட்டாச் பண்ணி எடுத்து ஃபியூசிங் பேப்பர் இருக்கிற பக்கம் இப்போ பாருங்கள், இந்த கீழ் பக்கம் வந்து ஃபுல்லாக வந்து கம் போட்டு வந்து ஒட்டிட்டேன். இதே மாதிரி ரெண்டு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அதே ஷேப்புக்கு ரெண்டு கிளாத் எடுத்து மேல் பக்கம் இப்போ நம்ம எப்பயும் வந்து நம்ம நெக்கெல்லாம் அடித்து திருப்புவோம் இல்லையா, அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இப்போ கரெக்டாக அந்த ஃபியூசிங் பேப்பருக்கு ஒட்டுனா மாதிரி வந்து அடிங்க. அதே ஷேப்புக்கு அடிங்க, ஷேப் வந்து மாறிடக்கூடாது. ஸோ கவனமாக வந்து அதே ஷேப்பில் அடித்து இப்போ வந்து நம்ம திருப்பி கையில் வந்து நீங்கள் ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா நீட்டாக வந்து நின்றுரும். அந்த காலரில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் தைக்க வேண்டிய காலரை நம்ம இந்த மாதிரி பேஸ் கொடுத்து மடித்து எடுத்துக்கிட்டோம். அதை இன்னொரு தடவை கூட நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம காலரை தைக்க வேண்டிய நம்ம குர்த்தி கிளாத்தை எடுத்து பின்னாடி வந்து சென்டரை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி காலரோட சென்டரையும் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் வந்து பின் பண்ணி வச்சிட்டோன்னா இப்போ நீங்கள் காலரை வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குர்த்தி வந்து முன்பக்கம் இருக்குது, காலரோட ஃபியூசிங் பேப்பர் இல்லாமல் வெறும் துணி கொடுத்தோம் இல்லையா, அந்த துணி பக்கம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். உள்ளே அந்த துணி வந்து இந்த மாதிரி மேலே வருது, மேலே நம்ம வச்சு தைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்து தைக்க போகிறோம். ஸோ உள் பக்கம் கொடுத்து தைக்கிறோம். ஃபியூசிங் பேப்பர் இல்லாத சைடை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வைக்கிறோம். ஃபியூசிங் பேப்பர் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் தெரிகிற மாதிரி வரணும். இப்போ நம்ம காலரை வந்து எங்கேயும் இழுக்காமல் அட்டாச் பண்ணிகிட்டே வரோம். இந்த மாதிரி காலரை ஃப்ரண்ட்டில் வச்சு பேக் சைடை எடுத்து அதே மாதிரி குர்த்தியையும் வந்து பேக் சைடில் அட்டாச் பண்ணுறோம். ரெண்டுமே வந்து பேக் சைடு, ஆனால் குர்த்தியோட மேல் பக்கம் வச்சு உள்ளேருந்து கொடுத்து தைக்கிறோம். கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா அந்த கார்னரில், அதை இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணோன்னா அவ்வளோதான், நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். அந்த நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம ஸ்டிச் பண்ணப்புறம் அந்த கார்னர் ஃபுல்லாக வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா நீட்டாக வந்து திரும்பி வந்துடும். காலரும் சரி, இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுற இந்த ஸ்டிச்சிங்கும் சரி.
குட்டி குட்டியாக வந்து நம்ம எப்பயும் நெக்குக்கு வந்து கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு திரும்பி வந்துடும். இப்போ நம்ம இந்த காலரை இந்த சைடு திருப்பி கரெக்டாக வந்து கார்னரில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி கார்னரில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நம்ம எட்ஜில் ரெண்டு எட்ஜிலையுமே உங்களுக்கு எவ்வளோ நமக்கு எக்ஸ்ட்ரா வருதோ அதை கொடுத்து மடிக்கிறனால உங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்காது. கொஞ்சம் நீங்கள் முன்ன பின்ன வந்து காலர் கட் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து ஃபிட் பண்ண முடியும். இப்போ இந்த சைடு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத அதே மாதிரி கொடுத்து நான் மடித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ஃப்ளாட் காலர் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் இந்த குர்த்தி வந்து இந்த மாதிரி சுருக்கம் கொடுத்து கவுன் மாடல் குர்த்தியாக தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 3/4 ஸ்லீவும் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.